விஜய்க்கும் மக்களை பத்தி அக்கறை கிடையாது, திமுகவுக்கும் மக்களை பத்தி அக்கறை கிடையாது, அங்க வந்த மக்களுக்கும் மக்களை பத்தி அக்கறை கிடையாது. யாருக்கு அக்கறை? நம்மள மாதிரி லூசு பயலுகளுக்கு அக்கறை. இந்த லூசு பயலுக உட்காந்து ஏதாவது பேசிட்டு ஜெயில போய் உட்காந்துக்குவோம், போய் எண்ணிட்டு இருப்போம் ஒன்னு ரெண்டு மூணுன்னு. இந்த மயிராண்டிகளுக்கு ஒரு மயிரும் தெரியாது. ஒருத்தவன் பேசினானே நமக்காக ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்கானே அவனுக்காக பேசணும் அதெல்லாம் தெரியாது, அப்படியே உட்காந்துக்குவாங்க. நம்ம வாழ்ந்தோமா, விஜய் வந்தாரா விசில் அடிச்சோமா செத்தமா, ஸ்டாலின் வந்தாரா விசில் அடிச்சோமா செத்தமா. எதுக்கு வாழ்றோம், எதுக்கு பிறக்கிறோம், நமக்கு எதுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஒரு மயிரும் கவலை கிடையாது. அப்படியே கொண்டு போய் கொண்டுட்டாங்க. எரிச்சலா இருக்குல்ல, தயவு செஞ்சு திருந்துங்கடா. குழந்தையெல்லாம் கொண்டு வராது. இது இதை நம்ம விஜய் என்னங்க குறை சொல்ல முடியும்? குழந்தைய என்னங்க சொல் குறை சொல்ல முடியும்?
அவர் சொல்லிட்டாருங்க, கொண்டு வர வேணாம்னு.
எவ்வளவு முறை தான் சொல்றது? உன்னை செருப்பு கழட்டி அவர் அடிக்கணுமா? குழந்தையோட குழந்தை செருப்பு கழட்டி அடிக்கிறதா உன்னை? என்ன பண்ண முடியும் அந்த ஆளால? நமக்கு அவங்க அரசியல் கட்சி நடத்துறாங்க, ஒரு கூட்டத்தை காட்டணும்னு ஆசை, அதுல இதை வேலையை பண்றாங்க, அதையும் நம்ம குறை சொல்ல முடியல. கவர்மெண்ட்டும் ஒரு பொறுப்பு இல்லாம ஒரு சரி இவ்வளவு பெரிய கூட்டம் வருதுன்னா அதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும், அதையும் அவங்க பண்ணல. எல்லாம் அரசியல் பண்றாங்க. இதுல பாதிப்பு யாருக்கு? அட் the end விஜய்க்கு இதுல பாதிப்பா?
நாற்பது பேரோட குடும்பத்துக்கு தான்.
போச்சு உயிர் வருமா? எத்தனையோ எனக்கு கேட்க கேட்க வெறுப்பா இருக்குது.